டக்குன்னு வந்துருங்க. அருணாதேவி தலைமை ஆசிரியர், வேலாயுதம் ஆசிரியர், கனிஷ்கா ரமா ஆசிரியர், அவர்களை தொடர்ந்து ஜெயராமன் தலைமை ஆசிரியர், சங்கீதா கார்த்தி ஆசிரியர், சத்தியமூர்த்தி தலைமை ஆசிரியர், லட்சுமிகாந்தன் ஆசிரியர், ஏழுமலை ஆசிரியர், முருகன், பரதன், முருகையன், அவர்களை தொடர்ந்து பரதன் ஆசிரியர், செல்வகுமார் ஆசிரியர், திருவேலு ஆசிரியர், சரவணன் தலைமை ஆசிரியர் எடத்தனூர், ரமணி அர்ஜுன் ஆசிரியர், சாய்ராம் மற்றும் வள்ளி மாவட்ட பொது நூலகர், அவரை தொடர்ந்து ஆனிரீட்டா ஆசிரியர், சிவராமன் ஆசிரியர், ஆனந்த் ஆசிரியர். மக்கள் சிந்திக்கவும் சந்திக்கவும் ஒரு இனிய நிகழ்வாக அமைந்த இந்த புத்தக திருவிழாவில் ஒரு உன்னத நிகழ்வாக இன்று மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் நூல்களை வழங்கி துவக்கி வைக்கும் இந்த இனிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நண்பர்களே, இவ்வளவு பரபரப்பான சூழலிலும் நமக்காக வந்து 20 பேருக்கு மேல் புத்தகங்களை தந்து இப்படி ஒரு விழா பேருரை ஆற்றிய எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு எழுத்தாளரிடம் சொல்வதற்கு வேறு எதுவுமே இல்லை, கொடுப்பதற்கும் வேறு எதுவும் இல்லை. நன்றி என்கிற ஒரு சொல் மட்டும் இருக்கிறது. அதனால் எங்கள் எளிமையான நன்றியை தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த திருவண்ணாமலை மக்களிடம் பேச வேண்டும், தன்னுடைய பழைய ஞாபகங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தனக்கு எத்தனை வேலைகள் இருந்த போதிலும் எல்லாவற்றையும் தள்ளி வைத்துவிட்டு திரைக்கலைஞர் சிவகுமார் சார் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர் இந்த விழாவில் பேருரை ஆற்றி அவரும் எங்கள் மாண்புமிகு துணை சபாநாயகர் அவர்களும் மீதி இருக்கிற வாசகர்களுக்கு புத்தக பைகளை வழங்க இருக்கிறார்கள். இப்பொழுது உங்கள் முன்னால் திரைக்கலைஞர் சிவகுமார் சார் அவர்கள் பேசுகிறார்.
சற்று முன் 2024-25 சொந்த நூலகத்திற்கான சான்றிதழ் பெற்றவர்களில் நமது திருவண்ணாமலை மாவட்டத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட நூல்களை தனது இல்லங்களில் வைத்து நூலகமாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் நெடுஞ்செழியன் அவர்களுக்கு ஐயா அவர்களின் திருக்கரங்களால் சிறப்பு பரிசும் நூலும் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மாவட்டத்தில் 12 நபர்கள் சொந்த நூலகங்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட நூல்களை வைத்து சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்க உள்ளது. தற்சமயம் காலத்தின் நிலை கருதி திரு நெடுஞ்செழியன் அவர்களுக்கு மட்டும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சுந்தரமூர்த்தி, பாஸ்கரன், தினகரன், அருள், ஆரோக்கிய ஜேசு, முத்தமிழன் என்ற சையத் அஜ்மல் தாஸ். மரியாதைக்குரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லியது போல் திரையுலக மார்க்கண்டேயன் ஐயா அவர்கள் விழா சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.